தனக்கு பாட்டு எழுத வாய்ப்பு தாங்க என்று வருவோர்க்கு வாய்ப்பு தரும் அல்லது தராமல் போகும் தயாரிப்பாளரை நாம் அறிவோம். வார்த்தை வறுமைக்கும் வாரி வழங்கும் வள்ளலை அறிவோமா? கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் அவர்களிடத்தில் அடிக்கடி பலர் பிடிவாதமாக பாட்டு எழுத வாய்ப்பு தரும்படி கேட்டு வருவார்கள். அவர்களுள் கோபி வாத்தியார் என்பவர் தொடர்ந்து வந்து நச்சரிப்பார். இவரது நச்சரிப்பு தாங்காமல் ஒரு நாள் என்எஸ்கே பாட்டு எழுதுவதற்கான ஒரு சூழலை சொல்ல முடிவெடுத்தார். கோபி வாத்தியாரே, சூழல் என்னன்னா, நான் நகரத்திலிருந்து வெறுத்து போய் கிராமத்திற்கு செல்கிறேன். எங்கே உங்கள் சிந்தனையை கொஞ்சம் தட்டி விடுங்க பார்ப்போம். கோபி வாத்தியாரும் கொஞ்சம் யோசனை செய்து பார்க்கிறார். இதோ பாட்டு என்றவாறு போகிறேன் இதோ போகிறேன் இதோ என்று ராகத்தோடே சொல்லிக்கொண்டே இருக்கிறார். வேறு வார்த்தைகளின்றி தவிக்கிறார். கோபி வாத்தியாரின் நிலைமையை புரிந்து கொண்ட என்எஸ்கே, சரி அதை விடு வாத்தியாரே, நான் இப்போது கிராமத்திலிருந்து பழையபடி பட்டணம் வரேன், இதுக்கு ஒரு பாட்டு எழுதுங்க. இதோ எழுதுறேன் என்றபடியே வாரே இதோ வாரே இதோ என்று இழுத்து கொண்டே இருந்தார் கோபி வாத்தியார். வாத்தியாரே, உங்களிடம் புதிய வார்த்தைகள் வரவில்லையே, போவதும் வருவதும் நான் சொன்னது தான் என்று கூறியபடியே கோபி வாத்தியாரின் துயர் துடைக்க தாரே இதோ தாரே இதோ என்று வேண்டிய பணத்தை வாரி வழங்கினார் என்எஸ்கே.